கஞ்சா சங்கர் என்ன சொல்றாருன்னா, இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவை பின்பற்றுங்க உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் என்று எப்படி பெயர் வைப்பீர்கள்? எனக்கு இங்கே திமுகவுக்கு ஆலோசனை சொல்பவர்கள் இந்த அளவுக்கு அறிவு குறைந்து போய்விட்டார்கள் என்று உள்ளபடியே எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
இல்ல சார், அவங்களுக்கு தெரியாத விவரம் இல்ல சார். எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, லீகல்ல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிம்பாங்க.
அது ஒரு மாயைன்றதெல்லாம் தொடர்ந்து நிரூபணமாகி கொண்டு இருக்கிறது.
இவங்க அப்படியே பெரிய வந்து சட்ட வல்லுநர். இந்த சட்ட வல்லுநர் இவனுங்க அப்படியே எல்லாம் தெரிஞ்சு கிழிச்ச மாதிரி. ஏண்டா இதுக்கு மொக்க வாங்கினல 10 லட்ச ரூபா வந்து ஃபைன் கட்டினாரு பாரு, அதுக்கு ஒரு வீடியோ போடு. ஏண்டா அறிவு கட்ட முட்டா பசங்களா, ஏண்டா காசு கொடுத்தா நீ என்ன வேணா பேசுவியாடா? ஏண்டா புரோக்கரு, ஏண்டா புரோக்கரு. நான் ஒண்ணு புரியலங்க. பக்கத்துல அந்த ஒரு பொண்ணு மாலின்றவங்க ஒருத்தன் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இவன் கூட சேர்ந்து. இவன் ஒரு ஃப்ராடுன்றது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? இவன் காசு வாங்கிக்கின்னு அயோக்கியத்தனமா வந்து பேசுறானே, அந்த பொண்ணு வந்து கூப்பிட்டு புத்தி சொல்லாதா? இல்ல அவங்க அம்மா வந்து தொடப்ப கட்டையிலேயே சின்ன வயசுல அடிச்சிருந்தாங்கன்னா, அடிச்சு வளர்த்துருந்தாங்க, இந்த மாதிரி வந்து இது தருதலையா நிக்காதுல. அது இது வந்து இது இது அப்பவே பிஞ்சிலே பழுத்ததுலாம். இதெல்லாம் வந்து ஏகப்பட்ட கதை சொல்றாங்க. இது போலீஸ் இருக்கிற வேலையில செய்யும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஃபைல திருடி வித்தது. இதெல்லாம் உருப்படுறதுக்கு வழியா அது. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி அது ஏகப்பட்ட ஒரு கேஸ் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு மேல. இவன் எந்த விஷயத்துல ஒழுக்கம் கட்டவங்க. ஆனா இவனை நம்பி, இவன் பேசுற பொய்யை நம்பி அதை கேட்டு கீழே வந்து கமெண்ட் பண்றானுங்க பாரு. ஏன்டா அவங்களெல்லாம் நான் என்னடா சொல்றது, ஒன்னும் புரியல எனக்கு இது.